எது வைகுந்தம், இது வைகுந்தம், இதுதான் உலகினில் வைகுந்தம். எது வைகுந்தம், இது வைகுந்தம், இதுதான் உலகினில் வைகுந்தம்.
மருத்துவனாய் வந்த மாமணி வண்ணா என்பது ஆழ்வார் பாசுரம். இப்போ உலகத்தில் உள்ளதிலேயே ரொம்ப மோசமான பிணி என்பது பிறவிதான். புனரபி ஜனனம் புனரபி மரணம், பிறப்பது இறப்பது. ஸோ அதில் இருந்து எங்களுக்கு வைத்தியம் செய்து காப்பாற்றுகிறவன் நீதான் அப்படின்னு அர்த்தம். அதனால்தான் நிகரில் புகழுடையாய்ங்கிறார். உனக்கு நிலையான புகழுடையவர்கள் இல்லை என்று பெருமாளை பற்றி பாடுகிறார். பெருமாள் எவனோ அவனே பெருமாள், பெரும் ஆள் எவனோ அவனே பெருமாள். நிகரில் புகழுடையாய் அமரர் முனிக்கணங்கள் வழுத்தும் பெருமானே, அவர்களெல்லாம் வழிபடுகிற பெருமானாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். அகலகில்லேன் அப்படிங்கிறார், உன்னை விட்டு என்னால் பிரிய முடியவில்லை. கோல் தேடி ஓடும் கொழுந்து போல் மால் தேடி ஓடும் மனம் என்பது ஆழ்வார் பாசுரம். எப்படி ஒரு கொழு கொம்பு அதை தாடி அந்த கொழுந்து ஒரு கொடி பற்றி கொண்டு படர பார்க்கிறதோ அந்த மாதிரி கோல் தேடி ஓடும் கொழுந்து போல் மால் திருமால் தேடி ஓடுகிறது என் மனம் அப்படிங்கிறார். நீ எங்க இருக்கேன்னு தேடிக்கிட்டு என் மனது அலைகிறது என்று சொல்கிறார். ஆனால் சீத சீச சீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவன ஸ்ரீ கரச்ரேய ஸ்ரீமான் லோகாச்சிரய என்று எவனை எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியாகவும் நிதிபதியாகவும் வேதங்கள் எல்லாம் வர்ணிக்கின்றனவோ அந்த வைகுண்டபதிக்காக விசேஷமாக கொண்டாடப்படுகிற நாள் இந்த வைகுண்ட ஏகாதசி. அதனால் பொல்லா திருக்குறளா அப்படின்னு ஆழ்வார் பாடுவார். நீ ரொம்ப பயங்கரமான ஆளியா அப்படின்னு அர்த்தம். பொல்லா திருக்குறளா, தவளூண்டு ஒரு குள்ள பையனா வாமன அவதாரத்தில் வந்து ஓரடியால் மண்ணளந்து இன்னொரு அடியால் விண்ணளந்து மூன்றாவது அடிக்கு பிரகலாதனுடைய பேரனாகிய பலி சக்கரவர்த்தியினுடைய சஹசிராரத்திலே தலையும் வைத்து இவ்வளவும் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள ஒன்றுமே தெரியாத மாதிரி செய்கிறானா. அதனால பொல்லா திருக்குறளா வைகுந்தா வானவர் ஏரேங்கிறார். வைகுந்தத்தில் இருக்கிறவன் வானவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறவன் பேர். அவ்வளோ பெரிய நிலையில் இருக்கக்கூடிய இறைவன். ஏன்னா கவிஞர்கள் எல்லாம் பாடுகிற போது சேரி யசோதைக்கு தனையடு அப்படிங்கிறார். ஆயர்பாடியில் இருக்கிற யசோதைக்கு இவன் மகன், ஆனால் ஆ பிரம்மக்கு தன்றிவிங்கிறார். அந்த பிரம்மாகை வந்தான் அப்பா அப்படின்னார். ஆயர்பாடி யசோதைக்கு குழந்தை மாதிரி இருக்கான், ஆனால் இவன் அந்த பிரம்மாவுக்கு ஆ பிரம்மக்கு தன்றிவி என்று சொல்கிறார். அவ்வளோ உயர்ந்த நிலையில் இறைவன் இருக்கிறான். பொதுவாக வைகுண்ட ஏகாதசிங்கிறது ஏதோ பெருமாள் கோயில் இருக்கும், அங்கே சொர்க்க வாசல் திறப்பாங்க, ஜனங்கள்லாம் போய் கியூவில் நின்று அந்த கோயிலை வழக்கமாக சுற்றுறதுக்கு விட்டு ஒரு குட்டி ரூட்டில் ரெண்டு அடி கிட்ட போய் சுற்றிட்டு வருவாங்க, அவ்வளோதான். அதாவது இந்த பெரிய பிரகாரம் சுற்றாமல் மேலே சுற்றிட்டு வந்தீங்கன்னா அதுதான் சொர்க்க வாசல். ஆனால் அங்கே நடக்கிற வைகுந்த ஏகாதசிகளுக்கும் இங்கே ராமராஜ்யத்தில் நடக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அது வந்து வைகுந்த ஏகாதசி, இது வைகுந்தத்தில் ஏகாதசி, அவ்வளோதான். வைகுந்தத்தில் ஏகாதசி சம்ரக்ஷண. பூலோக வைகுண்டம் எங்கே எங்கே?
பூலோக வைகுந்தம் எங்கே எங்கே, பூலோக வைகுந்தம் எங்கே எங்கே, புவி போற்றுகின்ற மண்ணடியாம் அங்கே அங்கே, புவி போற்றுகின்ற மண்ணடியாம் அங்கே அங்கே. பொன்னான கைலாசம் எங்கே எங்கே, எங்கள் கண்ணான சிவசங்கர் எங்கோ அங்கே. பூலோக வைகுந்தம் எங்கே எங்கே, புவி போற்றுகின்ற மண்ணடியாம் அங்கே அங்கே. சங்கோசை முழங்குவதும் எங்கே எங்கே, சிவசங்கரனின் கோவிலதாம் அங்கே அங்கே. சந்தன வாடையதும் எங்கே எங்கே, எங்கள் பிருந்தாவன தெய்வம் எங்கோ அங்கே. துளசி மணப்பதுவும் எங்கே எங்கே, தூயவனாம் சிவசங்கர் எங்கோ அங்கே. கானங்கள் கேட்பதுவும் எங்கே எங்கே, எங்கள் கடவுள் மாமா சந்நிதியாம் அங்கே அங்கே. பூலோக வைகுந்தம் எங்கே எங்கே, புவி போற்றுகின்ற மண்ணடியாம் அங்கே அங்கே. கர்மவினை அகலுவதும் எங்கே எங்கே, பாபா கருணை பொழியும் கண்களிலே அங்கே அங்கே. அபயம் என்றால் ஐஸ்வர்யம் கிடைப்பதும் எங்கே, அபயம் என்றால் ஐஸ்வர்யம் கிடைப்பதும் எங்கே, நீ சரணடைந்தால் சம்ரக்ஷணம் எங்கோ அங்கே. பூலோக வைகுந்தம் எங்கே எங்கே, புவி போற்றுகின்ற கேளை நகர் அங்கே அங்கே, புவி போற்றுகின்ற கேளை நகர் அங்கே அங்கே.
இதெல்லாம் எந்த காலத்தில் இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாடல்கள். நீங்கள் திருவெம்பாவெல்லாம் படிச்சீங்கன்னா கைலாயம் எப்படி இருக்கும் அப்படின்னு வர்ணிச்சிருப்பாங்க. தொழுகையர் அழுகையர் கையினர் ஒரு பால்னு இருக்கும். ஒரு பக்கம் தொழுதுகிட்டு அழுதுகிட்டு சிவனை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் நடனம் ஆடிக்கொண்டிருப்பார்கள், இன்னொரு பக்கம் வாத்தியங்களை வாசித்து கொண்டிருப்பார்கள், இன்னொரு பக்கம் யாகங்கள் நடந்து கொண்டிருக்கும், இன்னொரு பக்கம் வேதங்கள் ஓதி கொண்டிருப்பார்கள்னு சொல்லி அதே காட்சிகளை தான் நாம் இங்கேயும் காட்டி கொண்டிருக்கிறோம். கைலாயத்தில் எது இருக்கோ அதுதான் இங்கேயும் காட்டின்னு இருக்கோம். வைகுந்தத்தில் என்ன இருக்கும்? யாரெல்லாம் உருப்பிட்டாங்களோ அவங்கெல்லாம் பகவான்கிட்ட உட்காந்து இருப்பாங்க. அவங்களுக்கு நித்திய சூரிகள்னு பேர். அங்கேயும் இந்த மாதிரி தான் வேதங்கள் ஓதிக்கொண்டிருப்பார்கள், அறம்பெயர் நடனம் ஆடிக்கொண்டிருப்பார்கள், பாட்டுக்கள் முழங்கி கொண்டிருக்கும், வேதங்கள் கொண்டிருப்போம். கடவுள் சிவனை மாதிரி ரொம்ப சிம்பிளாக இல்லாமல் கொஞ்சம் டாம் டூம்னு உட்காந்துருப்பார் பெருமாள், சர்வ அலங்காரத்தோட உட்காந்து. அதான் வைகுண்ட காட்சி. ராமதாஸ் கோயம்புத்தூரில் ஒரு நாடி படிக்கிறவர்கிட்ட அவருடைய தம்பி இம்ப்ரெஷன் அனுப்பிச்சார். அப்போ அவருக்கு வந்தது அதில் இந்த கைலாயத்தை பொறுத்த மாத்திரம் சங்கரனாகவும் நாராயணனாகவும் இருக்கிறது ஒரே ஆள் தான். இதுக்கு முன்னாலெல்லாம் வேறு வேறு பேர் இருந்தாங்க. இப்போ இந்த கை கலியுகத்தில் ரெண்டு வே ரோலையும் ஒருத்தரே தான் கட்டுறாரு, ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். அவர்கிட்ட நீங்கள் தொண்டு செய்கிற நிலையில் இருக்கீங்கன்னு அவருக்கு வந்தது. அவர்கிட்ட நீங்கள் தொண்டு செய்கிறீங்க. இப்போ தெரிஞ்சாலும் தெரியலனாலையும் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலையும் நீங்கள் இப்போ வைகுண்டத்தில் தான் இருக்கிறீர்கள், கைலாயத்தில் தான் இருக்கிறீர்கள். இதெல்லாம் என்னதான் சொன்னாலையும் நீங்கள் தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம். நீங்கள் யாருன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தன்னை அறிய தனக்கு ஒரு தாழ்வில்லை, தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய ஆத்ம ஞானத்தில் லைப்பு வந்து அதை தேடி விடுத்து கொள்கிற நிலை வருகிற போது ஜாகிரத அவஸ்தைன்னு சொல்கிறது, உங்களுக்கு உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களும் தானாக புலப்பட ஆரம்பித்து விடும். இல்லைன்னா என்னதான் நம்ம சொன்னாலையும் அவங்களுக்கு ஒரு லவ் இருக்கலாம், ஓகே, பட் அந்த அந்த மேக்னிடியூட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த உயர் பரிணாமங்கள் வராது. கூட நான் சொன்னேன், எங்கடாப்பா இப்போ நம்ம கோயில் சிலையை நீங்கள் இன்றைக்கி வேறு அலங்காரத்தில் இருக்கிறாரு, அது நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்குது பார்த்தியா எல்லோ பேக்ரவுண்டில் படம், அந்த மாதிரி இருப்பார் நம்ம பெருமாள். அதில் பாதி சிவன் பாதி சக்தி இருக்கும். ஒரு வராக முகம், நரசிம்ம முகம், வெங்கடாஜலபதியோட மூணு முகம் இருக்கும். மச்சாவதாரத்திலிருந்து கூர்மாவதாரம், வராக, வாமன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான அவதாரங்களும் அந்த பத்து கைகளில் இருக்கும். அந்த படத்தில் நீங்கள் பரீட்சையாக பார்த்தீங்கன்னா தெரியும். கதை இருக்கும், வில்லம்பு இருக்கும், அப்புறம் வேல் இருக்கும், சிவலிங்கம் இருக்கும், இல்லாதது இல்லை, எல்லாம். ஸோ ஃபுல்லாக ஒரே விக்கிரகத்துக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஏதோ சும்மா ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைனாக வைக்கப்பட்டது அல்ல.
நிஜமாவே நம்ம கோயிலில் அப்படி தான் இருக்கார் பெருமாள். அவருக்கு ஹோலி ட்ரினிட்டின்றோம் இல்லையா, பிரம்மாவுடைய பாவத்தில் வராகரும், ருத்ரமூர்த்தியினுடைய பாவத்தில் நரசிம்மரும், காக்கும் கடவுளாகிய நிலையில் வேங்கடபதியும், பாதி சிவனும் பாதி சக்தியும், அரியல்லால் தேவி இல்லை எங்கள் ஐயன் ஐயனாரவர்க்கு மிகவே தேவாரம். சிவபெருமானுக்கு ஒய்ஃபே பெருமாள் தான் அப்படின்னு சொல்லி தேவாரத்தில் வருகிறது. ஸோ பத்து அவதாரங்களும் எல்லாம் சேர்ந்த ஒரே ஒரு விக்கிரகம். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார், தாமரை மலர் மேல நிற்கிற மாதிரியான பாதங்களோடு பெருமாள் இந்த இடத்துல இருக்கார். அப்படி எல்லாருக்கும் தெரியுற மாதிரி கொஞ்சம் வை. இந்த பாருங்க, இதெல்லாம் தான் தசாவதாரம். இத்தனையும் நான் என் உடலிலிருந்து வெளிப்படுத்தி காட்டியவை. முதல்ல இருக்கிறது மச்ச அவதாரம், அதுக்கு அடுத்து கூர்மம். இப்படி ஒவ்வொரு அவதாரமும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோடாலி ஒரு இது இங்கே வந்து வாமனர், இங்கே வந்து நரசிம்மர், இங்கே வந்து வராகர், அப்புறம் அங்கே பாருங்கள் ப இது, அதுக்கடுத்து கிருஷ்ணர், ராமர், பரசுராமர், ஃபுல்லாக பத்து அவதாரத்தையும் நாம் நம்ம உடம்புலையே வர வச்சு காட்டிட்டோம். அப்போ சும்மா இல்லை, அங்கே ஏதோ ஒரு நான் சொன்ன மாதிரி படம் வரைகிறது இல்லை, இல்லை கல்லில் அடிக்கிறது இல்லை, இருக்கிறத காட்டுறோம் நம்ம. இப்போ நான் ஏதோ ப இது பஞ்சகச்சம் காட்டின்னு ஜுப்பா போட்டுனுக்குன்னு நீ நினைக்கிற, அத்தனையும் என் உடம்புலேருந்து நான் வெளிப்படுத்தி காட்டினது தான். பத்து அவதாரம் என்று காட்டினேன். நன்றி. ஸோ நான் எப்பயோ எழுதுவேன், யாருக்காவது ஆட்டோகிராஃப் கேட்டாங்கன்னா எழுதுவேன் நான். அது பத்தும் நானே பதினொன்றும் நானேன்னு எழுதுவேன். பத்து அவதாரங்களும் எனக்குள்ளேயே இருக்குது, இனி ஏதாவது வரப்போக இருந்தால் அது கூட எங்கிட்ட இருக்குது அப்படின்னு எழுதுவேன். பத்தும் பதினொன்றும் நானே எழுதுனேன். அப்புறம் ஒரு ஹியூமன் லெவலில் ஒரு ஆள் ஏதோ குழந்தைங்களெல்லாம் இங்கே உட்காரச்சின்னு வாழைப்பழம் கொடுத்துட்டு சாக்லேட் கொடுத்துட்டு நான் தான் பத்து அவதாரம், இல்லை பாதி சிவன் பாதி இது மூணு முகங்கள் அப்படின்னாக்கா நம்புற மாதிரி இல்லை இல்லை. அது காரணம் நான் அல்ல, நீங்கள். உங்களுக்கு புரியல, நீங்கள் நீங்கள் அந்த ஹைட்டுக்கு வரணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ இங்கேருந்து ஆகாசத்துலேருந்து பார்த்தா உனக்கு ஏதாவது தெரிய போதா? இல்லை. ஆகாசத்துலேருந்து இங்கே பார்த்தா நீங்கள்லாம் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு கூகுள் மேப்பிங் மாதிரி தெரிவிங்க. எல்லாம் கேளம்பாக்கத்தில் அப்படியே பின் பண்ணி கீழே வந்து பார்த்தா இங்கே வள்ளி உட்காந்துருக்கா, செல்ல மேடம் உட்காந்துருக்காங்கன்னு கூட அதை ஃபோக்கஸ் பண்ணி பெருசு பண்ணிட முடியும். அங்கேருந்து பார்த்தா தெரியும், இங்கேருந்து நீ அப்படி பார்த்தா தெரியவே தெரியாது. This is the crux of the problem. So Vaikunta Ekadasi இன்றைக்கு நீங்களெல்லாம் அந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும். எவ்வளோ நாளைக்கு தான் சும்மா அப்படியே உட்காந்து இருப்பீங்க? You come to the right place. And long back ஒரு கொட்டேஷன் எழுதுனேன் நான், if not here வேர் அப்படின்னு, if not from me from whom அப்படின்னு, if not now when. எல்லாம் என்னுடைய பட்லர் இங்கிலீஷில் நான் உருவாக்கிய கொட்டேஷன்கள்.
If not now, when? If not here, where? If not from me or through me, through whom? இதான் நான் உருவாக்கிய quotation. And I am very effortlessly doing all these thing. கொஞ்சம் கூட அழட்டிக்கவே மாட்டேன் நான், ரொம்ப கேஷுவலாக அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அண்டு நிகரில் புகழ் உடையாய், உனக்கு இணையானவர்கள் யாரும் இல்லை என்ன அர்த்தம் அதுக்கு. ஸோ என்னை பற்றி ஓலையில் வருகிற போது கூட வரும், இந்த உலகத்தில் உந்தனுக்கு ஈடும் உண்டோ, உலகத்தில் உந்தனுக்கு இணையும் உண்டோன்னு வரும். இந்த உலகத்தில் உனக்கு ஈடாகவும் யாரும் இல்லை, இணையாகவும் நீ யாரும் இல்லை அப்படிங்கிற வார்த்தைகள் அதில் வரும். அந்த நாடியில் வருகிற போது எவ்வளவோ அதில் வருது. ஆனால் ஜனங்களுக்கு ஒரு ஹியூமன் லெவலில் வரச்சே டக்குன்னு மறந்துடுது. They think like human, nothing wrong about it, because elevated human is divine. ஒரு எலிவேட்டட் ஹியூமன் is divine. ஒரு உயர்ந்த மனிதத்துவம் தான் தெய்வீகம். அதனால் அந்த அளவுக்காவது புரிஞ்சிட்டா ஒன்றும் வம்பே கிடையாது. ஆனால் அது கூட புரியாமல் இருந்தால் தான் வம்பு. If you don't understand, you are wasting your time. ஒரு சரியான ஆள்கிட்ட வந்திருக்கேன், சரியான நேரத்தில் சரியான நேரத்தில் வந்திருக்கேன், இதை பிடிச்சிக்கிட்டு நம்ம இன்னும் மேலே போயிட்டே இருக்கணும். It is not that you have to achieve something more, you already achieve. என்ன எல்லாருடைய லட்சியமும் கைலாசுக்கு போகிறது, வைகுண்டத்துக்கு போகிறது. நீங்கள் வந்துட்டீங்க, புரியுதோ புரியலையோ வந்துட்டீங்க. ஆனால் அதை புரிந்து கொண்டால் அதில் ஒரு ஆனந்தம் இருக்கும். புரிந்து கொள்ளாத வரைக்கும் நம்ம கண்ணெதிரிலேயே எல்லாம் இருந்தால் கூட நம்ம ஒன்றும் புரியறதில்லை இல்லையா? So that you should understand. ஒரு வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுகிற போது இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன விஷயங்களே உங்களால் இன்னும் லைஃப்பை பெர்ஃபெக்ட் பண்ணிக்க முடியல. அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் பின்ன எப்படி வைகுந்தத்தில் போய் நாளைக்கு நித்திய சூரிகளாக வாசம் பண்ண போகிறீங்க? உங்களிலிருந்து தான் நாரதரும் இந்திரனும் சந்திரனும் வாயுவும் நிவிருத்திகளும் எல்லாம் வரப்போகிறாங்க. அதுக்குள்ள குவாலிஃபிகேஷன்ஸை நீங்கள் தேடிக்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால் வைகுந்தம் இருக்கிறது, வைகுந்த வாசனும் இருக்கிறான், ஆனால் நித்திய சூரிகளைத்தான் காணவில்லை. அதனால் மாற முயற்சி செய்யுங்கள். தான் நம்ம வைகுண்ட ஏகாதசியில் உங்களுக்கு நாம் கொடுக்கிற உபதேசம். Everything is available. நான் இதுக்கு முன்ன கூட சொன்னேன், ராமராஜ்யம் இருக்கிறது, ராமன் இருக்கிறேன், அனுமனை காணோம். ஆஞ்சநேயர் மாதிரி ராமர் கைக்கு யாருன்னா இருக்கீங்களா? ஆ, அனுமனை காணோம், வண்ணான்கள் இருக்கிறார்கள். சீதை ராவணங்கிட்ட போயிட்டு வந்தா என்னெல்லாம் பண்ணியிருப்பான் ராவணன், விபரீத கற்பனை எல்லாம் பண்ணி பார்க்கறதுக்கு ஆளுகிறான். தான் வண்ணான்றது. நான் ராமராஜ்யம் இருக்கிறது, ராமனும் இருக்கிறேன், அனுமான்களை காணவில்லை, வண்ணான்கள் இருக்கிறார்கள். அதே தான் வைகுண்ட ஏகாதசி. வைகுந்தம் இருக்கிறது, வாசனை இருக்கிறான், வாசனையும் இருக்கிறது, ஆனால் நித்திய சூரிகளை காணோம். முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள்.